நேற்று ஒரு சிஸ்டர் என் மேலே செம்ம காண்டாயிட்டாங்க. அவ்வளோ காண்டாகிற அளவுக்கு நான் என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியலங்க. ப்ரௌனி அவங்க கேட்டது தான் நான் சென்ட் பண்ணேன். அதுக்கு ஏன் இவ்வளோ என் மேலே வந்து கோவம்னு தெரியல. வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. அதை நான் இந்த வீடியோவில் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இப்படிலாம் பேசுவாங்களாக்கான்னு சொல்லி கேட்பாங்க. அதில் வந்து ஒரு சில பேர் கஸ்டமர் தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க. எல்லாருமே வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் எல்லாருமே நல்ல கஸ்டமராக இருப்பாங்க. ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மட்டும் தான் அந்த மாதிரி கஸ்டமர்லாம் இருப்பாங்க. அதெல்லாம் மேனேஜ் பண்ணி தான் ஆன்லைன் பிஸ்னஸ் வந்து பண்ணணும். நான் இப்பயும் சொல்கிறேன், அவங்க கேட்ட கேக்கு தாங்க நான் சென்ட் பண்ணியிருந்தேன். ட்ரிபிள் சாக்லேட் ப்ரௌனின்னு கேட்டிருந்தாங்க, அதை தான் நான் சென்ட் பண்ணேன். மெல்ட்டிங் சாக்லேட் ப்ரௌனின்னு கேட்டால் தான் நான் அதை சென்ட் பண்ண முடியும். நீங்கள் வந்து ட்ரிபிள் சாக்லேட்டும் மெல்ட்டிங் சாக்லேட்டும் ஒரே கேக்குன்னு நினச்சிங்கன்னா அதுக்கு நான் எதுவுமே பண்ணவே முடியாது. நான் வந்து இப்போ நீங்கள் மெல்ட்டிங் சாக்லேட்டில் கேட்குறீங்க, நான் வந்து ட்ரிபிள் சாக்லேட் வந்து போட முடியாது. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதுதான் நான் சென்ட் பண்ண முடியும். ஒன்று நீங்கள் என்கிட்ட கேட்டிருந்தா கூட நான் அதை சொல்லியிருப்பேன். நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணுற எல்லா கஸ்டமருக்குமே வந்து மெல்ட்டிங் சாக்லேட்னா என்ன, ட்ரிபிள் சாக்லேட்னா என்ன, அதே மாதிரி கப்பில் வந்து நம்ம போடுறோம் இல்லையா, அதுனா என்னன்ட்டு எல்லாருக்குமே தெரியும். ரேட் மட்டும் கேட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுவாங்க. ஒன்று தெரியலனா நீங்கள் என்கிட்ட கேளுங்க, நான் அதையுமே வந்து ரிப்ளை வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு தெரியலனா ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கும், அதில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து கான்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு கேக் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க. ரிப்ளை வந்து வாட்ஸ்அப்லேயே வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் என்ன கேக் வேணும்னு கரெக்டாக சொன்னால் தான் டெலிவரி பண்ண முடியும்.